வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா, சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா. திருவரங்கம் வாழ்தேவன் கந்த சஷ்டி கவசம் 4 சுவாமிமலை. இது புதியதாக 18/10/2014 அன்று எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் வீடியோக்களும் இணைக்கப்பட்டது. இந்த வீடியோக்களும் புகைப்படங்களும் muruganadiargal பக்தகோடிகள் அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அமரரிடத்தீர் அமரம் குமரனடி நெஞ்சே குறி, துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பதித்து கதித்தோங்கும் நிச்சயங் சஷ்டி கவசம் தனை ஓம் எனும் பிரணவம் உரைத்திட்ட சிவனார் காமுற உதைத்த கனமழை பொருளே. ஓங்காரமாக ஓங்காரமாக உரையத் தொழுந்தே ஆங்காரமான அரக்கர் குலத்தை வேறா கலைந்த வேலவா போற்றி, தேரா சூரர்களை துண்ட துண்டங்களாய் வேலாய் பாலா போற்றி, பழனியின் கோவே நான்கு மறைகள் மாடியே தேடும் மான்மருகா கோனே வள்ளி மணவாளனே, நாளெனும் ஆணவம் நன்னிடத்து என்னை ஆனி வந்து காப்பது உன் கடமை.
நினைச்சு ஆடுறோம். கொடுக்கல அப்புறமா ஆடுறேன். ஓகேவா?
கூடி கூடி காளி ஓங்காரி கூடி கபாலி துர்க்கை ஓமணி போற்றும் முதல்வா புனித குமரா, சித்தர்கள் போற்றும் தேசிகர் போற்றும் ஏகாட்சரமாய் எங்கும் தானாகி வாகாய் நின்ற மறைமுதற் பொருளே. துச்சியத்தரத்தால் துள்ளும் எல்லாம் அதிசயமாகி அமைந்தவா போற்றி.
திரியாட்சரத்தால் சிவையன் மாலும் விரிவார் உலக்கு மேன்மையை சதுரச்சரத்தால் சற்றுதல் யோகம் மதுரமாய் அளிக்கும் மயில்வாகனே. பஞ்சாட்சரத்தால் பரமன் உருவத்தால் தஞ்சமென் போன்றை தடுத்திட செய்தன் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. நெஞ்சகத்து இருக்கும் நித்தனே சரணம். அஞ்சலி செய்த அமரரை காக்கும் ஆறு கோணமாய் ஆறெழுத்தாகி ஆறு சிரமும் அழகிய முகமும் ஆறிரு செவிய ஆறிரு கண்ணும் அற்ப சரவணன் வந்து சடாட்சர பொருளே. அரையன் வாழ்த்தும் அப்பனே கந்தா, கரங்கள் பன்னிரண்டில் கதிரும் ஆய தரங்குலை ஓடத்தரகாசுரன் முதல் ஏரரு சூரர்குலம் முடித்து மகிழ்ந்தோய். ஸ்ரீ திருச்செந்தூர் தேவசேனாபதியே அஷ்டகுசலாம் யாவைய இஷ்ட சித்திகள் அருள் ஈசன் துட்ட சங்கரா சுப்பிரமணியா மட்டில்லா வடிவே வையாய எனக்கோலத்துள் இயங்கிய நரணன் கண்கொள்ளா காட்சி காட்டிய சடாட்சரா சைவம் வைணவம் சமரசமாக தெய்வமாய் விளங்கும் சரவண பவனே.
சரியகிரியை சார்ந்த நல்யோகம் இரவல்லார்க்கு அள்ளும் ஈசா போற்றி. எது செய்திடினும் என்பால் இறங்கி கோதுகள் எல்லா குணமெனக் கருளின் தரிசனம் கண்ட சாதுவோடுடையான் அருஞ்சனை செய்ய அனுக்கிரகம் அருள்வாய். பிள்ளிவாழ் வினயமுவே வல்ல பூதங்கள் மாயமாய்ப் பறக்க அல்லல் போக்கு நின்று அன்போடு என்னை சல்லாபமாய் சங்கரம் போற்றும் கண்டு களிப்ப அண்டை நாயகனே அருமறை பொருளே. குட்டிச்சாத்தான் குணமிடையா மட்டான் தத்தில்லாயிருளால் சண்டி வேதாளம் சண்டாமொழியை மண்டை வலியோடு வாதமும் கொன்மமும் சூளைக்காமாலை சொற்களும் சாயமும் மூளூரை கண்கள் முடக்கும் வடிப்பும் திட்டுமுறல்கள் தெய்வத சாபம் குட்டம் சோம்பல் கொடிய வாஞ்சியே கட்டிலா கண்ணோய் கண்ணென்று முதல்வா வெட்டு காயம் வெல்விடம் அனைத்தும் உன்னுடைய நாமம் போதியே நீராட கண்ணிலோன்றதனில் கலைந்திட கருணை செய்வதூன் கடனே. செந்தில் நாயகனே தெய்வ நாயகனே தீரனே சரணம் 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 சரவண பகோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். அமரரிடத்தீர அமரம் குமரனடி நெஞ்சே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வள்ளி மணவாளனுக்கு அரோகரா. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரோகரா.